விநாயகப் பெருமான், வேலாயுதப்பட்டினம் ஊரில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான். அது என்ன வேலாயுதப்பட்டினத்தை பற்றி இந்த பதிவில் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? பேருக்கு தகுந்த மாதிரியே வேலாயுதன் அப்படின்னா முருகன். வேலாயுதப்பட்டினத்திலிருந்து வேலாயுதன் இருக்கக்கூடிய பழனியை நோக்கி பாத யாத்திரையை 37வது வருஷம் இந்த ஊர்லேருந்து திருவிழா மாதிரி போகிறாங்க. இந்த வருஷம் 37வது வருஷம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வேலாயுதப்பட்டினத்திலிருந்து லாரியில் பக்தர்கள் நடைப்பயணமாக போகும்போது அவர்களுடைய பசியை போக்க அன்னதானம் செய்வதற்காக அந்த பொருட்கள், அரிசி மற்றவையெல்லாம் கொண்டு போவதற்காக லாரியில் எடுத்து போகிறார்கள். அதை வழி அனுப்ப அந்த வேலாயுதப்பட்டினம் நகரத்தார் குடும்பத்தார் வந்து முன்னின்று அதை நடத்தி வைக்கிறாங்க. வருஷம் வருஷம் நடத்தி வைக்கிறாங்க. இது 37வது வருஷம்னு சொன்னோம். ஆரம்ப காலத்தில் சைக்கிள் ரிக்ஷாவில் தான் வந்து அன்னதானம் போடுறதுக்காக அந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போனாங்களாம். அப்புறம் சில வருடம் கழித்து ஆட்டோ ரிக்ஷாவில் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சில வருடம் கழித்து சின்ன அந்த குட்டியான மாதிரி ஒரு வேன், அதுக்கப்புறம் ஒரு சின்ன லாரி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெரிய லாரியில் போகிறாங்க. இது நகரத்தாருடைய வேல் காவடி. அங்கே அவர்களுடைய இடத்திலிருந்து தைப்பூச திருவிழாவுக்காக வேலாயுதப்பட்டினத்திலிருந்து வேலாயுதன் குடிகொண்டிருக்கும் அந்த பழனி கோவிலை நோக்கி காவடி எடுத்து கொண்டு செல்கிறார்கள். சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே அமைந்துள்ள வேலாயுதப்பட்டினத்திலிருந்து இந்த பாத யாத்திரை குழு, வெற்றிவேல் பாத யாத்திரை குழு 19 கிலோமீட்டர் நடைப்பயணமாக நடந்து வந்து இப்போது குன்றக்குடியை அடைந்துள்ளது. குன்றக்குடியில் அந்த நடைப்பயணம் மேற்கொண்ட அந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுவதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். எல்லாரும் பசியாறுகிறார்கள். நீங்கள் பார்க்கும் இந்த குடும்பம் திருக்காலப்பட்டியில் இந்த பக்தர்களை தங்கும் இடம் கொடுத்து வசதி செய்து கொடுத்த அந்த குடும்பம். முதல் நாள் இரவு, அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபயணம் ஆரம்பித்தது. முதல் நாள் இரவு குன்றக்குடியில் உணவருந்தி அங்கே தங்கினார்கள். இரண்டாம் நாள் இப்பொழுது திருக்காலப்பட்டி வந்திருக்கிறார்கள். இங்கே காலை உணவு பரிமாறப்படுகிறது. அதைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதாவது நடைபயணம் மேற்கொள்ளும் அந்த பக்தர்களுக்கு, சிவனடியார்களுக்கு உணவுதான் முக்கியமான பிரதானம். அதனால்தான் இந்த வீடியோ பதிவு முழுவதும் அன்னதானம் விமர்சையாக நடப்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. ஏனென்றால் அன்னதானம் என்பது மிகப்பெரிய சிறந்த தானம் என்பது எல்லோருக்கும் தெரியும். திருக்காலப்பட்டியில் காலையும் மதியம் உணவருந்திவிட்டு இப்பொழுது சிங்கம்புணரிக்கு வந்திருக்கிறார்கள். இரவு உணவு அவர்களுக்கு சிங்கம்புணரியில் படைக்கப்படுகிறது. இந்த தைப்பூச நடைப்பயண திருவிழா என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். பக்தர்கள் நடைபயணமாக சிங்கம்புணரியிலிருந்து நத்தம் நோக்கி பயணிக்கிறார்கள். அதாவது தைப்பூச திருவிழா ஒரு நடைபயண திருவிழா வந்து ஒரு விசேஷமான ஒன்றுன்னு சொன்னோம். அதுக்கு காரணம் 1500 ஆண்டுகளாக தைப்பூச திருவிழா பழனியில் வேலவனுக்காக கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது தேவார பதிகங்களில் குறிப்பு இருக்குது. திருஞான சம்பந்தரே அவருடைய பாடலில் இந்த தைப்பூச திருவிழாவை பற்றி எழுதியிருக்காருங்கிற குறிப்பும் இருக்குது. பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரே தன்னுடைய பதிகத்தில் எழுதியிருக்காரு. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க தைப்பூச திருவிழாவுக்காக நடைபயணமாக வந்த பக்தர்கள் நத்தத்தில் காலையும் மதியம் உணவு அருந்திவிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார்கள். போகும் வழியில், அதாவது நத்தத்திலிருந்து கோபால்பட்டி திண்டுக்கல் போகின்ற வழியில், அதாவது நத்தத்திற்கும் கோபால்பட்டிக்கும் இடையில் அவர்கள் நடைபயணமாக போய் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே எடுத்த காட்சி இது. கருப்பசாமி, கணவாய் கருப்பசாமி கோவில் தான் அது. அது முடிந்து இப்பொழுது கோபால்பட்டிக்கு வந்திருக்கிறார்கள். கோபால்பட்டியில் ரேஷன் கடையில் ஒரு இடம் கொடுக்கப்பட்டு அங்கே அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்பொழுது கோபால்பட்டியில் பக்தர்கள் உணவருந்துகிறார்கள். பக்தர்கள் இப்பொழுது திண்டுக்கல் போகும் வழியில் உள்ள நொச்சியுடைப்பட்டிக்கு வந்திருக்கிறார்கள். பக்தர்கள் உணவருந்தி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். திருமுருகன் ஒரு ஞானப்பழத்திற்காக தன் தந்தை பரமசிவன் பார்வதி தாய் பார்வதியிடம் அண்ணன் கணேசனிடமும் கோபித்து கொண்டு தனியே வந்து ஒரு உலகத்தை ஏற்படுத்தி கொள்கிறேன், எல்லோரும் என்னை அங்கு வந்து பாருங்கள் அப்படின்னு கூட டைலாக் பேசியிருப்பாங்க. அது ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அப்படி அவர்களிடம் கோபித்து கொண்டு கைலாயத்திலிருந்து வடக்கே இருந்து தெற்கே வந்து பழனியில் அமர்ந்த நாள் தான் தைப்பூச நாள் அப்படிங்கிறாங்க. நரகாசுரனை வதம் செய்வதற்காக பார்வதி தேவி தன் சக்தி அனைத்தையும் ஒன்று கூட்டி செய்த அந்த சக்தி வேலை நம் சக்திவேலிடம், நம் முருகனிடம் கொடுத்த நாள் இந்த தைப்பூச நாள். அதுவும் தைப்பூச நாள் தான். தைப்பூச நாளுங்கிறது மிகப்பெரிய நிறைய விசேஷமான விஷயங்கள் நடந்த நாள் தைப்பூச நாள். நம் மண்ணுலகத்தில் சொல்லணுன்னா வள்ளலார் ஜீவ ஜோதியான நாள். தேவர் உலகத்தில் சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு ரொம்ப டைம் தேவைப்படும். தைப்பூச நாளுங்கிறது மிகப்பெரிய தேவர்களுக்கும் சரி மனிதர்களுக்கும் சரி மிகப்பெரிய உகந்த நாள்.
கடலை மில் ஓனர் திண்டுக்கல்லில் அன்னதானம் முடிந்து பக்தர்கள் தங்குவதற்கு சௌரியமாக இடமளித்து உதவி செய்த நல்ல மனிதர். அதிகாலை திண்டுக்கல்லிலிருந்து நடைபயணமாக வந்த அந்த தைப்பூச திருவிழா நடைபயண பக்தர்கள் இப்பொழுது செம்பப்பட்டியில் காலை சிற்றுண்டி உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அபூர்வ ஆலயங்கள் பற்றிய பதிவு, சித்தர்களுடைய ஜீவசமாதி பற்றிய பதிவு, இவற்றையெல்லாம் பதிவாக போட்டு கொண்டிருந்த நான் திடீரென்று தைப்பூச திருவிழா நடைபயண திருவிழாவை பதிவு போடுவதற்கு காரணம் என்னவென்றால், அந்த நகரத்தாரில் ஒரு நண்பர், இதை ஏற்பாடு செய்கிற நகரத்தார் குடும்பத்தில் ஒரு நண்பர் நீண்ட நாட்களாக என்னை அழைக்கிறார். நானும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நானும் வந்து நடைப்பயணத்தில் கலந்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் முடியாமல் போயிடுச்சு. அப்போது உங்கள் நடைப்பயணத்தை எனக்கு வந்து பதிவு பண்ணி அனுப்புங்க, நான் வந்து அதை யூடியூப்பில் போடுறேன்னு சொன்னேன். அதைத்தான் நண்பர் அவருடைய வேலைகளுக்கு மத்தியிலும் இதை அப்பப்போ முடிஞ்சதை எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு பார்க்குற மாதிரி இதை எடிட் பண்ணி நான் உங்களுக்கு பதிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது பக்தர்கள் ஒட்டஞ்சத்திரம் நோக்கி பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். ஒட்டஞ்சத்திரம் அருகே வந்துவிட்டார்கள். ஒவ்வொரு நாளும் இரவானால் தங்குவதற்கு ஏற்பாடு செய்வதொன்று, இன்று ஒட்டஞ்சத்திரத்தில் இரவு தங்குவது என ஏற்பாடாகி ஒட்டஞ்சத்திரத்திலேயே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒருத்தர் தங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி ஒட்டஞ்சத்திரத்தில் ஏற்பாடு பண்ண இடத்துல தங்குறாங்க. காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் நடைபயணம் மேற்கொள்கிறாங்க. கணக்கம்பட்டியை நோக்கி செல்கிறார்கள். கணக்கம்பட்டி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய சித்தர், எளிமையான சித்தர் அவர். அவரை பார்த்தாலே நம்ம ஊருக்கார மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு சித்தர் பழனிசாமி ஐயா. அங்கே கணக்கம்பட்டி அந்த ஊருக்கு வந்தடைகிறார்கள். அங்கே அவர்களுக்கு வசதி செய்து கொடுக்கப்பட்ட இடத்தில் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்போது இட்லி பார்சல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வேளைக்கு அவர்கள் பழனி நோக்கி சென்று விடுவார்கள். ஸோ அது கடைசி அன்னதானமாக இருக்கும். அதனால தான் இதை வந்து பார்சல் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. கணக்கம்பட்டியோடு இவர்களுடைய வேலை முடிஞ்சிருது. ஆனால் கணக்கம்பட்டியில் கடைசியாக கட்டின அந்த இட்லி பழனி வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாத்தையும் பார்சல் பண்ணி ரெடியாக வச்சுட்டாங்க. இரவு கணக்கம்பட்டியில் தங்கிய நடைப்பயண முருக பக்தர்கள் விடியற்காலையில் ஒரு 4, 4:30 மணிக்கு எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறார்கள். கணக்கம்பட்டி மெயின் ரோடுக்கு வந்துவிட்டார்கள். இங்கிருந்து பழனி நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறார்கள். பழனி இங்கிருந்து சில கிலோமீட்டர்கள் தான் வந்துவிட்டார்கள். பாருங்கள், பழனி அருகே வர வர கையில் வாத்தியங்கள் எல்லாம் வாசித்தவாறு சந்தோஷமாக பழனி அருகே வந்துவிட்டது என்பதை அவர்களுடைய அந்த குதூகலமான அந்த இசை வாத்தியங்கள் வாசிக்கிறது மூலமாக நாமளே புரிஞ்சிக்க முடியுது. பழனி கோவில் அருகே வந்து ஒவ்வொருவராக சேருகிறார்கள். என்னுடைய நண்பர் சொன்னார், ஆரம்பத்தில் வந்து ஒரு சிலர் தான், ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்களாம். இப்போ 500 பேருக்கு மேலே நடைப்பயணம் மேற்கொள்கிறாங்களாம். நல்லா மிகப்பெரிய குரூப்பாக தான் இருக்குது. பாருங்கள், அங்கே வந்து ஏற்றுனாங்க அந்த வண்டியில், இங்கே கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. வேலாயுதப்பட்டினத்தில் எங்கே அந்த பொருள்களை எடுத்தாங்களோ அங்கேயே அதே இடத்துல கொண்டு வந்து பொருளை இறக்குறாங்க. இனிதே அவர்களுடைய பயணம் முடிந்தது. அன்பர்களே, இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் கல்லல் அருகே உள்ள வேலாயுதப்பட்டினத்தில் இருந்து வெற்றிவேல் குழும பாத யாத்திரை அந்த வேலாயுதப்பட்டினத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அந்த பாத யாத்திரை தொடர்ந்து ஹால்ட் தங்குமிடம் குன்றக்குடி. 5ஆம் தேதி, அதாவது இரண்டாவது நாள் தங்குமிடம் சிங்கம்புணரி. மூன்றாவது நாள், அதாவது 6ஆம் தேதி கோபால்பட்டி ரேஷன் கடை உள்ள இடம். 7ஆம் தேதி, அதாவது நான்காவது நாள் திண்டுக்கல்லில் உள்ள கவுண்டர் கடலை மில்லில் தங்குமிடம். 8ஆம் தேதி ஒட்டன்சத்திரம். 9ஆம் தேதி கணக்கம்பட்டி. இது 6 நாட்கள் முடிஞ்சிடுச்சு. ஏழாவது நாள் கடைசி நாள் பழனி முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை தரிசித்து விட்டு வருவது. தெளிவான மிகச்சரியான நிகழ்ச்சி நிரல் தயாரிப்பு, அருமையான ஏற்பாடு. இந்த பாத யாத்திரை 37 வருடங்களாக தொடர்கிறது என்று சொன்னார்கள். இந்த 37 வருடமும் வாகனம் கொடுத்து, அதாவது ஆரம்பத்தில் சைக்கிள் ரிக்ஷாவிலிருந்து தற்போது லாரி வரை அந்த அன்னதான பொருட்களை எடுத்து செல்ல அந்த வாகனங்களை கொடுத்து உதவி வருபவர் வின்சென்ட் என்ற கிறிஸ்துவர். எல்லாம் இறைவன் செயல். எல்லா புகழும் முருகனுக்கே. அன்பர்களே, உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற கடவுள் தமிழ் கடவுள், தகப்பன் சாமி கடவுள், அழகு கடவுள், குன்றுதோறும் இருக்கின்ற குமரக் கடவுள், முருகக் கடவுளினுடைய தைப்பூச திருநாளுக்கு எனது நண்பர் குழாம் வேலாயுதப்பட்டினத்திலிருந்து பழனி வரை பாத யாத்திரையாக சென்ற அந்த பதிவை என்னால் இயன்றவரை முயற்சி செய்து கொடுத்துள்ளேன். தவறு இருந்தால் மன்னிக்கவும். இது என் நண்பருக்காக. எனது அடுத்த பதிவு அடுத்த ஜீவசமாதி, சித்தருடைய ஜீவசமாதியோடு தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.